உண்ணாவிரதம் இருப்பதை கூட, ஆர்ப்பாட்டம் செய்வதை கூட குற்றம், தண்டனைக்குரிய குற்றம் என்று இந்த சட்டத்திலே கூறப்பட்டிருக்கிறது. விசாரணை
மாற்றி திணிப்பு செய்யாதே.
திணிப்பு செய்யாதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சமஸ்கிருத சட்டங்களை
சமஸ்கிருத சட்டங்களை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
வழக்கறிஞர் போராட்டத்தை.
வழக்கறிஞர் போராட்டத்தை.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
பழைய சட்டங்களை வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
பாரதிய நியாய சன்ஹிதா. வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
ஆட்சி அதிகாரம் வேண்டாம். வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. மக்கள் விரோத சட்டங்களை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. பேரும் சட்டங்களை ஆக்காதே. வழக்கறிஞர் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறி ஆக்காதே. செய்யாதே, செய்யாதே. சட்டத்திட்டம் என்ற பெயரில் அதை மாற்றம் செய்யாதே.
அசோசியேஷன் தலைவர் மற்றும் செயலர் கூடியிருக்கிற எல்லா வழக்கறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிற காவல்துறையினர் அனைவருக்கும் எங்கள் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முப்பெரும் சட்டங்கள் குறித்து இன்னும் தெளிவான நடவடிக்கை தெரிந்ததற்கு பின்னால் தான் அது ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது சட்ட சீர்திருத்தத்தை பார்த்தோம் என்றால் எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாமல் தங்களது தாண்டோடித்தனமாக.